அருகே கலங்காபேரிபுத்து கிராமத்தில் வசிக்கும் அறுபத்தி இரண்டு குடும்பங்களை காலி செய்ய சொல்லி ஆண்டாள் கோவில் நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியது குறித்து தகவல் அறிந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கிராம மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். மக்களை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுத்தால் தனது தலைமையில் போராட்டம் நடத்தப்படும் எனும் ராஜேந்திர பாலாஜி எச்சரிக்கை. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு அருகே கலங்கா பேரிபுத்து கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் விவசாய தொழில் செய்யும் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். முன்னூறு வருடங்களுக்கு முன்னதாக இவர்கள் குடியிருக்கும் நிலத்தை தானமாக வழங்கிய சிதம்பரம் மூப்பனார் என்பவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிலத்தை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளார். அப்போது பொதுமக்களை வெளியேற்றக்கூடாது என கோவில் நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் கோவிலுக்கு சொந்தமான நாற்பது ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்யும் இப்பகுதி மக்கள் ஆண்டுதோறும் குத்தகை பணத்தை கோவிலுக்கு செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஊரில் உள்ள அறுபத்தி இரண்டு வீடுகள் அமைந்துள்ள ஒன்று புள்ளி ஐம்பத்தி இரண்டு ஏக்கர் நிலம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு சொந்தமானது என்பதால் ஆக்கிரமிப்பை அகற்றி நிலத்தை கோவிலுக்கு வழங்க வலியுறுத்தி பத்து தினங்களுக்கு முன் கோவில் நிர்வாகத்தினர் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். இந்த நடவடிக்கை பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்து பொதுமக்கள் மூலம் தகவல் அறிந்த அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி கலங்கா தேவிபுத்தூர் கிராமத்திற்கு நேரில் சென்று அப்பகுதி மக்களிடம் இது குறித்து கேட்டறிந்தார். பின்பு கிராம மக்களிடம் உங்களது கோரிக்கை நிறைவேற நான் துணை நிற்பேன் என தெரிவித்தார்.
அளந்தாங்க. அளந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு எட்டு மாதம் கழிச்சு நோட்டீஸ் வருது. நாங்கள் இது வந்து எங்களுடைய நிர்வாகத்துக்கு இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி அங்கங்கே கல் போட்டாங்க. ஹெச்ஆர்என்சிலேருந்து வந்து என்ன பண்ணாங்க, இந்த ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆதார் அட்டையெல்லாம் கேட்குறாங்க, பட்டா கொடுக்குறதுன்னு சொல்லி ஏமாற்றி வாங்கிடுறாங்க. தெரியாமல் எல்லாமே கொடுத்துட்டாங்க.
இந்த ஊருக்கு வந்து அரசியார்பட்டின்னு
பழைய கெஜெட்டில் வந்து அரசியார்பட்டி கிராமம் யாரும் போய் அவங்க செலுத்த வேண்டிய தரவாளர்கள் சொல்லி நியமிக்கிறாங்க. அதை கட்ட வேண்டாம், அப்புறம் ரிக்கார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிப்பாட்டிட்டோம் நிப்பா நிப்பாட்டிட்டோம்.
தரவாடை கட்டினா ரெக்கார்டாயிருக்கு.
அதுக்கப்புறம் இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன்
அதை வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நத்தமாக மாற்றி குடியிருப்புக்கு தகுதியான இடம் நத்தமாக மாற்றி இந்த மாதிரி பட்டா கொடுத்துட்டாங்க.
இல்ல நீங்க நடக்கும் இருக்கா
ஆ, அந்த இடங்களுக்கு நத்தமாக ஆக்கியிருக்காங்க சார். அதுக்கப்புறம் முதல்ல வந்து
வர மாட்டாங்க. இனிமேல் நோட்டீஸ் கொடுத்தா வாங்க.
சரி அப்படியே இருந்தாலும் இது குஞ்சியாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிறபடி இப்படி செய்யலாம்.
இனிமே
அதுவும் கணக்கும் மாற்றிட்டாங்க.
இல்ல, நஞ்சியாத்தனை இது இது நத்தமா தானே இருக்கு, நத்தமா தான் இருக்கு.
இல்லை, நத்தமாக ஆக்கிட்டாங்க சார். ஆமாம்.
இது வந்து
லெவலில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது ஆக்கிரமிப்பு எடுப்பாங்க. இது தனி ஒரு தாழ்த்தப்பட்ட தனி கிராமம். ரோடு எந்த ப பிரச்சனையும் கிடையாது. யாராலையும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு கச்சாரன்சி கண்ட்ரோல் உள்ள கோயிலும் கிடையாது.
வாடகைக்கு இருந்தாலே வீடு வெளியே முடியாது.
பட்டா
நூறு வருஷம்
அவங்களே நமக்கு கவர்மெண்ட் வந்து அண்ணன் மாதிரி பட்டா கொடுக்கணும் தான் ஆ.
பட்டா கொடுத்துட்டு பட்டாக்கு உங்களுக்கு பட்டா கொடுத்துறோம், ஏதாவது வந்து மானியமா கொஞ்சம்.